வணக்கங்க. இது Angalamman sathya வீடியோ. அனைவருக்கும் காலை வணக்கங்க. நான் உங்களுக்கு தர அட்வைஸ் என்னன்னாங்க, சாமி எந்த சாமி உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அந்த சாமியோட படத்தை வாங்கிட்டு வந்து வீட்டில் வைங்க. இல்லை எந்த சாமி பிடிச்சிருக்கோ அந்த கோயிலுக்கு போங்க. ஆனால் மீடியேட்டர் வச்சு சாமி தயவு செஞ்சு கும்பிடாதீங்க. அதாவது பூஜாரிகளோ இல்லை சாமியார்களோ அவங்களுக்கு நான் இதுமாரி ஆயிரங்களில் தரேன், லட்சங்களில் தரேன், இந்த மாதிரியான பூஜை பண்ணுங்கள், அந்த மாதிரியான பூஜைகள் பண்ணுங்க அப்படின்னா நீங்கள் பண்ணலாம். ஆனால் உங்களுக்கு அந்த தெய்வங்கள் வந்து துணை நிற்குமான்னா கண்டிப்பாக நிற்காதுங்க. காசுக்காக எந்த தெய்வமும் உங்களை நாடி வரவே வராது. நீங்கள் என்ன பண்ணாலும் சரி. அதுக்காக நான் நீங்கள் அதுக்காக சாமியே கும்பிட வேணாம்னு சொல்கிறீங்களா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அப்படி கிடையாதுங்க. உங்களுக்கு ஒரு தெய்வத்து மேலே அதீத ஈடுபாடு இருக்குதுன்னு வச்சுங்களேன், அந்த படத்தை வாங்கிட்டு வந்து வீட்டில் வைங்க. இல்லை அந்த கோயிலுக்கு போய் சாமி கும்பிடுங்க. ஒரு பூ மாலையோ எலுமிச்சம்பழம் மாலையோ எது வேணாலும் வாங்கி போடுங்க. ஆனால் வந்து நீங்கள் நேருக்கு நேராக கேளுங்க சாமிக்கிட்ட, எனக்கு இது கொடுத்தாயே முருகா, எனக்கு இது கொடு முருகா, சிவனே எனக்கு இது கொடு சாமி அப்படின்னு அவர்கிட்ட நேரடியாக கேளுங்க. மீடியேட்டர் வச்சு நான் உங்களுக்கு பத்தாயிரம் தரேன், நீங்கள் இந்த பூஜை பண்ணுங்கள் அந்த பூஜை பண்ணுங்கன்னா சாமி வந்து நம்மளுக்கு அதெல்லாம் அருள் புரிஞ்சிருவாங்கன்னு நினைக்கிறீங்களா? அப்படி கண்டிப்பாக பண்ண மாட்டாங்கங்க. இல்லைம்மா அவங்க நிறைய பொருட்கள்லாம் வாங்கி வச்சு நம்ம பண்ணுறாங்கல்ல, அதெல்லாம் வந்து பண்ணும்போது நம்மளுக்கு அது நலன் கிடைக்கும் இல்லைங்களா அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். உங்களுக்கு ஒரு தெய்வத்தை ஈடு போய் அங்காள பரமேஸ்வரி பிடிக்கும்னு வச்சுங்களேன், அந்த அம்மா ஒரு படத்தை வாங்கிட்டு வந்து வச்சு அவங்களுக்கு என்னென்ன பிடிக்குமோ வச்சு அவங்களுக்கு ஒரு தீபார்த்தனை காட்டி நேருக்கு நேராக நீங்கள் அவங்கக்கிட்ட கேட்டு பாருங்களேன், உங்களுக்கு உடனே நடக்கும். இந்த மாதிரி மீடியேட்டர்கள் கிட்ட நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கு காசு பணம் தான் போகும். ஆனால் ஒரு விஷயங்கள் நடக்கலாம், ஒரு ஒரு விஷயங்கள் நடக்காமலும் போகலாம். அப்புறம் நீங்கள் மன வருத்தப்படுவீங்க, இவ்வளோ செலவு பண்ணோமே இப்படி வீணாக போச்சே அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. ஏன்னா லட்சக்கணக்கில் இழந்தவங்க எனக்குமே தெரியுங்க. அதனால் நான் சொல்கிறேன், இது வந்து நான் ஏதோ ஒரு கோவத்தில் சொல்கிறேன் அப்படிலாம் இல்லைங்க. உங்கள் நலனுக்கு தான் நான் சொல்கிறேன். எந்த தெய்வத்தையும் நம்ம நேரடியாக வணங்கி ஊன் உருகி உள்ள முருகி நம்ம கேட்கும்பொழுது கண்ணீர் பெருகி நீங்கள் கேட்டு பாருங்கள், எந்த தெய்வமும் தரமாட்டேன்னு சொல்ல மாட்டாங்க. சரிங்களா?